கம கம கமன வாசனையாக தேங்காய் பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதை கொப்பரை தேங்காய் வச்சு செய்ய போகிறோம். இந்த ஒரு பொடி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா அது பல விஷயத்துக்கு வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பீட்ரூட் பொரியல் செய்கிறதாகட்டும், ப்ரொக்கோலி பொரியல் செய்யும்போது அது மேலே லைட்டாக தூவி அதோட வாசனை அண்ட் ஸ்பைசினஸ் உள்ளே இழுக்கிற அளவுக்கு நம்ம செய்யலாம். அப்புறம் வந்து நம்ம தோசை வாக்கும்போது அதுக்கு மேலே தேங்காய் பொடி விட்டுக்கலாம். அப்புறம் வந்து சாதத்துக்கு கொஞ்சமாக போட்டு அதில் நெய்யை விட்டு நம்ம நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். என்ன தான் சாம்பார் ரசம்னு இருந்தாலும் ஒரு பொடி வச்சு சாப்பிட்ட திருப்தி வந்து ஒரு ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். இப்போ சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த தேங்காய் பொடி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு வந்து நான் அரை கப்பு உளுத்தம் பருப்பும், 1/4 கப்பு துவரம் பருப்பும், 10 காஞ்ச மிளகாவும், அதே மாதிரி 1 டீஸ்பூன் எள்ளும் எடுத்திருக்கேன். எள்ளு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு சேரலைன்னு விட்டுக்கலாம். அதோட 1 கப்பு கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேன். கொப்பரை தேங்காய் வந்து நல்லா குட்டி குட்டி குட்டியாக இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி லைட்டாக 2 விரலில் மடக்குனாலே அது வந்து உடையிற அளவுக்கு தின்னாக ஸ்லைஸாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வெறும் வாணலியில் எண்ணெய் விடாமல் மிளகாவை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாவை வந்து எப்பயுமே வந்து வறுக்கும்போது அதோட காம்பை கிள்ளாமல் அப்படியே போட்டு வருங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே காம்பை கிள்ளிட்டோம் அப்படின்னா அது உடஞ்சி அந்த சீடெல்லாம் வெளியே வந்து அது வந்து சீக்கிரமே ப்ரௌன் கலராக ஆரம்பிச்சிடும். அதனால் ஓரளவு வறுப்பட்டதுக்கப்புறம் காம்பை கிள்ளணும் அப்படின்னா உள்ளே இருக்கிற சீடு வந்து உடையாமல் வரும். ஒரு சிலர் 2 விதமான மிளகாவை யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து நார்மல் மிளகா, இன்னொன்று வந்து காஷ்மீரி சில்லி. என்கிட்ட எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த இந்த நார்மல் மிளகாவே நல்ல கலர் அப்படிங்கிறதுனால நான் வந்து காஷ்மீரி சில்லி வந்து ஆட் பண்ணலை. நீங்கள் அப்படி காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா நார்மலும் இதுவும் 50-50% யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சூடு ஆனதுக்கப்புறம் நான் வந்து கட்டி பெருங்காயத்தூள் வந்து ஒரு குட்டி குட்டியாக ஒரு 3-4 பீஸ் வந்து சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பொடி பெருங்காயம் வந்து நீங்கள் பருப்பெல்லாம் போட்டு வதக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஓரளவு நல்லா வறுபட்டுருச்சு. கொஞ்சம் கோல்டன் கலர் வரணும், அப்போ தான் வந்து அது முழுசாக வறுபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அரை கப்பு உளுத்தம் பருப்பையும் 1/4 கப்பு துவரம் பருப்பையும் ஒன்றாவே சேர்த்துடலாம். தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து மீடியம்லேருந்து இன்னும் கொஞ்சம் கம்மியான தீயிலேயே வந்து வச்சு வதக்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து நல்ல கலர் கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, பருப்பு வந்து நல்லா கோல்டன் கலரில் வந்தால் தான் உங்களுக்கு இந்த பிக்சரில் காமிக்கிற இந்த கலரில் வந்து பொடி கிடைக்கும். அதனால் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் பொடி மட்டும் கிடையாதுங்க, இட்லி தோசைக்கு நம்ம வச்சுருக்கிற பொடி ஆகட்டும், பருப்பு பொடி, எந்த பொடி இருந்தாலுமே வந்து நம்ம பருப்பை மட்டும் கரெக்டான பதத்தில் வறுத்தோன்னு தான் அது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே சமயம் நல்ல வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சம் நம்ம தீ அதிகமாகப்படுத்தி நம்ம வறுத்தாலும் அதில் வந்து கொஞ்சம் நம்ம தீஞ்ச ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். கலர் கம்மியாக இருந்தது அப்படின்னா முழுசாக பருப்பு வறுபடலை அப்படின்னு அர்த்தம். அதனால் எப்பயுமே இந்த கலர் மட்டும் பார்த்துக்கோங்க.
ஓரளவு கலர் மாறினதுக்கப்புறம் இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 டீஸ்பூன் எள்ளையும் சேர்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் வந்து நல்லாவே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் பொடி வந்து நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் அதை ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் முடிஞ்சால் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க. நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொப்பரை தேங்காவையும் போட்டுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொப்பரை தேங்காவை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியும் போட்டு வறுக்கலாம். இல்லைன்னா ஒரு தடவை மிக்சி ஜாரில் ரன் பண்ணிவிட்டு பவுடர் ஆனதுக்கப்புறம் அதை தனியாக வறுத்தெடுத்துட்டு அப்புறம் பருப்பையும் போட்டுட்டு எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைக்கலாம். இப்போ வந்து நான் வீடியோவில் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு அதோட வறுத்துருக்கேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வறுத்து எல்லாத்தையுமே போட்டு அரைக்க போகிறேன். ஆனால் ஒரு நல்ல ஆப்ஷன் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முதல்ல மிக்சி ஜாரில் தேங்காவை போட்டு அரைச்சிட்டு அதை தனியாக வறுத்து எடுத்துட்டு அப்புறம் பருப்பு போட்டு எடுத்திங்கன்னா இன்னும் வந்து ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ முன்னாடியே நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகாவையும் ஒரு தடவை போட்டு ரன் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகா வந்து இதோடு சேர்த்து ரன் பண்ணும்போது அவ்வளோ ஃபைனாக பொடியாகாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகாவை வந்து ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முதல்ல மிளகா போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதோட நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குருணை குருணையாக உதிரி உதிரியாக எவ்வளோ அழகான தேங்காய் பொடி கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.